Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் meena கல்யாண நாளை மறந்ததுனால முத்துக்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து முத முதல்ல என்னைய எப்போ மீட் பண்ணீங்க அப்படின்னு முத்துவை கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு நம்ம meena டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முத்துவுக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. ஸோ அந்த சீனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே நம்ம மீனாவோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா மீனாவோட கல்யாண நாளுக்காக வராங்க. ஸோ ஏதோ சீர் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா துணிமணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் இதெல்லாமே வாங்கிக்கிட்டு வந்து நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் கொடுக்கறதுக்காக வராங்க. நம்ம விஜயா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நல்லாவே தெரியும் இல்லையா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவோட அம்மாவை கிண்டல் பண்ணியும் கேவலப்படுத்தியும் பேசுவாங்க. அதுதாங்க நடந்திருக்கு. ஆனால் நம்ம ஸ்ருதி அப்படி இல்லை. மீனாவோட அம்மாவை பார்த்த உடனே முறுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையால் சுட்ட முறுக்கை வாங்கி அவங்க மட்டுக்கு சாப்பிட்றாங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக பேசுகிறாங்க அவங்கக்கிட்ட. நம்ம விஜயாவுக்கு மூக்கு உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டு வந்த துணிமணியெல்லாம் நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் கொடுத்துட்டு இந்த அம்மா கிட்ட பேசினா நம்ம மானம்தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? ஸோ நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் muthu வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவுக்காக ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பாங்களாட்டுக்கு, தங்க நகையா இல்லை இது என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ அதை கொடுக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது கரெக்டாக நம்ம பாட்டி வராங்க. ஸோ பாட்டி வந்த உடனே muthu சந்தோஷத்தில் பாட்டி அப்படியே அலைக்கா தூக்கிடுறாங்க. ஆனால் நம்ம விஜயாவுக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா பாட்டி வந்தால் விஜயாவை வச்சு செஞ்சுருவாங்க இல்லையா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் போக போக என்ன நடக்குதுன்னு.